அந்த நாளை நினைத்தாலே நெஞ்சு பதைபதைக்கிறது. அந்த நிமிடம் இனி யாருக்கும் வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய பிரார்த்தனையாக நாள்தோறும் அமைகின்றது. மகளுக்கு கோடை விடுமுறை. வழக்கம் போல அம்மா வீட்டிற்கு ஒரு மாதம் சென்றுவிட்டு அன்றுதான் வீடு வந்து சேர்ந்தாள். அம்மா கொடுத்தனுப்பிய அரிசி, மாவு, ஊறுகாய், ஒரு வருடத்திற்கான புளி, மிளகாய் வற்றல் எல்லாவற்றையும் எடுத்து கொண்டிருந்தேன். வந்ததிலிருந்து ராம் என்னோடு சரியாக பேசவில்லை. என்ன ஆயிற்று உங்களுக்கு? ஊரிலிருந்து வருவதற்கு முன்னால் நாள்தோறும் இரண்டு மூன்று முறை ஃபோன் செய்வீங்க. எப்போ வருவீங்க என்ற கேள்வியை தான் திரும்பி திரும்பி கேட்பீங்க. இப்போது ஊருக்கு திரும்பி வந்தபின் உங்கள் முகத்தில் கொஞ்சமும் மகிழ்ச்சியை காணவில்லையே. உங்கள் பெண்ணோடு எப்போதும் போல கதை பேசவில்லை. அவளை விளையாட அனுப்பிவிட்டு நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து இருக்கிறீர்களே. அம்மா வீட்டில் அதிக நாள் தங்கிவிட்டேன் என்று கோபமா? உட்கார்ந்திருந்த ராம் மீது சாய்ந்து கொண்டு அவர் கையை எடுத்து மடியில் வைத்து கொண்டேன். அவர் கண் கலங்கியது. அப்படியே என்னை மெதுவாக அணைத்து கொண்டார். அவர் உடலில் லேசான நடுக்கம். என்ன ஆயிற்று அவருக்கு என்று நினைத்து கொண்டே அவர் கண்களிலிருந்து கொட்டிய கண்ணீரை துடைத்து விட்டேன். தனிமையில் ரொம்ப கஷ்டப்பட்டு விட்டீர்கள் போலும். சரி, இனிமேல் இந்த மாதிரி நிறைய நாள் போய் அம்மா வீட்டில் உட்கார்ந்து கொள்ள மாட்டேன். காருண்யாவை மட்டும் அவள் பாட்டி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன். லீவு முடிந்தவுடன் நீங்களும் நானும் போய் இரண்டு நாட்கள் இருந்து அம்மாவையும் திருப்திப்படுத்திவிட்டு காருண்யாவை கூட்டிக் கொண்டு வந்து விடலாம். பதில் பேசாத ராம் என் கையில் இருந்து தன்னை விடுவித்து கொண்டு மெதுவாக எழுந்தார். பீரோவை திறந்து மேலாக வைத்திருந்த ஒரு ஃபைலை எடுத்து வந்து என்னிடம் நீட்டினார். அதை வாங்கி பார்த்த நான், என்ன இது, மெடிக்கல் ஃபைல் போல இருக்கிறது என்று கூறிக்கொண்டே மேலோட்டமாக பிரித்தேன். அந்த ஃபைலின் முதல் பக்கத்தில் ராம் என்ற பெயரை பார்த்தவுடன் மனது அதிர்ந்தது. கேள்விக்குறியுடன் அவரை நிமிர்ந்து பார்த்தேன். ஃபைலை வேக வேகமாக புரட்டினேன். இரத்த பரிசோதனை ரிப்போர்ட், ஸ்கேன் ரிப்போர்ட், மருந்து சீட்டு, இப்படி அடுக்குகளான தாள்கள். என்னங்க ஆச்சு? நான் ஊருக்கு போகும்போது நன்றாதானே இருந்தீங்க. நான் திரும்பி வருவதற்குள் இத்தனை டெஸ்டா? எழுந்து வந்து அவர் கையை பிடித்து கொண்டேன்.
மாயா, மெதுவாக அதை படித்து பார் என்று கூறிவிட்டு நகர்ந்தார். மனது அதிர்ந்தது. மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம் படித்து பார்த்த பின் அவருக்கு வந்த நோய் கேன்சர் என்பதை புரிந்து கொண்டேன். லங் கேன்சர், நுரையீரல் புற்றுநோய். அப்படியே அதிர்ந்து விட்டேன். வானம் இடிந்து தலையில் விழுந்து விட்டது போல துடித்து விட்டேன். அந்த நொடி யாருக்கும் வரக்கூடாது. ஓடிச் சென்று அடுத்த அறையில் இருந்தவர் கையை பிடித்து கொண்டு அழுதேன். எப்படி, இது எப்படி என்று புலம்பினேன். மாயா, நீ கலங்கி விடாதே. உன் நம்பிக்கைதான் எனக்கு வாழ்வு தரும். டாக்டர் இது முதல் ஸ்டேஜ் தான் என்று சொல்லியிருக்கிறார். குணப்படுத்தி விடலாம் என்று உறுதி அளித்திருக்கிறார். நீ அமைதியாக இருந்தால்தான் எனக்கு நிம்மதி. ப்ளீஸ் மாயா, புரிந்து கொள். இப்போதைக்கு இதை உன் அம்மாவிடமும் பிற உறவினர்களிடமும் சொல்ல வேண்டாம் என்ன என்றார். சரி என்று அறைக்கு சென்றேன். அப்படியே தரையில் விழுந்து, எங்களுக்கு ஏன் இந்த சோதனை? நாங்கள் யாருக்கும் எந்த தொந்தரவும் தரவில்லையே, எங்களுக்காக இந்த கொடுமை என்ற அரற்றத் தொடங்கினேன். ஓடி வந்து என்னை தூக்கி அணைத்து கொண்ட ராம், மாயா ப்ளீஸ் கலங்காத, எனக்கு ஒன்றும் ஆயில்லை, புரிந்து கொள். உன் வருத்தத்தை நம் பெண் காருண்யாவிடம் காட்டிவிடாதே. அவளுக்கு புரிந்து கொள்கின்ற வயது இல்லாவிட்டாலும் உன் அழுகையை பார்த்து துடித்து விடுவாள். ப்ளீஸ் மாயா, உன்னிடம் பாசிட்டிவ் எண்ணம் இருக்க வேண்டும். அதுதான் என்னை வாழ்விக்கும், உன்னை நிம்மதியாக வாழவிடும். நானும் ரிப்போர்ட்டை பார்த்து முதலில் அதிர்ந்து விட்டேன். டாக்டரிடம் கதறினேன். அவர்தான் என்னை சமாதானம் செய்தார். கலங்காதே ராம், உனக்கு இது ரொம்ப தொடக்க நிலைதான். சரியாக நீ என்னோடு ஒத்துழைத்து சிகிச்சையை முறைப்படி எடுத்துக்கொண்டால் சரி செய்து விடலாம். என்ன கொஞ்சம் நீண்ட கால ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டும். கவலைப்படாதே. உன் மனதில் நேர்மறையான எண்ண அலைகள் இருந்தால்தான் என்னுடைய சிகிச்சைக்கு உனக்கு பலன் இருக்கும். புரிந்து கொள் என்றார். நானும் கூகுளில் பிரவுசரில் பண்ணி நோயை பற்றி அறிந்து கொண்டேன். மனதை உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும். எதையும் எதிர்நோக்க தயாராக இருக்க வேண்டும். பணத்தை ரெடி செய்து கொண்டு சிகிச்சைக்கு செல்ல வேண்டும்.
இதுதான் இனிமேல் நாம் செய்ய வேண்டியது. அழுது அரற்றி புண்ணியமில்லை, புரிந்து கொள் என்றார். வீட்டுக்கு அருகில் இருந்த காலி மனையை விற்க ஏற்பாடு செய்தோம். பணத்தை அட்வான்ஸ் வாங்கியதும் கீமோதெரப்பி கொடுக்க தொடங்கிவிட்டோம். அவர் வேலைக்கு லீவு சொல்லிவிட்டார். மூன்று மாதம் லீவு பின்னரும் தொடர்ந்தது. மூன்று கீமோ முடித்தாகிவிட்டது. ராம் அதை தாங்க முடியாமல் தவித்தார். மிக மெலிந்து விட்டார். கீமோ கொடுத்துவிட்டு வந்தவுடன் நடக்க முடியாமல் ஒரு நாள் சிறு குழந்தை போல தவழத் தொடங்கினார். ரொம்ப நாளைக்கு பின் அன்றைக்கு தான் வீட்டில் சமையலை தொடங்கியிருந்தேன். அறையிலிருந்த அவர் பாத்ரூம் போவதற்கு நடந்து வர இயலாமல் தவழத் தொடங்கிவிட்டார். அப்பாவுடன் இருந்த காருண்யா, அம்மா அப்பாவை பாருமா என்று கத்த தொடங்கிவிட்டாள். சத்தம் கேட்டு ஓடி வந்த நான் தவழ்ந்து வரும் அவரை பார்த்து விக்கித்து நின்றேன். கையை பிடித்து தூக்கி அவரை பாத்ரூம் நடத்தி சென்றேன். நாளும் பொழுதும் யாருக்கும் நிற்கவில்லை. இரண்டு மாதத்திற்கு பின் ராம் கொஞ்சம் தேறிய பின் அலுவலகம் செல்ல தொடங்கினார். எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. காருண்யாவிற்கு வேண்டியதை செய்து தரவும் அவளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து கவனிக்கவும் இப்போதுதான் எனக்கும் நேரம் கிடைத்தது. ராம் நாள் தவறாமல் மருந்து எடுத்துக்கொண்டே இருந்தார். மாதம் ஒரு முறை செக்கப் போய் வந்தோம். ஆறு மாதம் கழித்து திரும்பவும் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆனது. உடனடியாக மருத்துவமனைக்கு சென்றோம். ராமை பரிசோதித்த டாக்டர் அவருக்கு செகண்டரி ஸ்டேஜ் தொடங்கிவிட்டது. இதை நான் எதிர்பார்க்கவில்லை. மீண்டும் சிகிச்சை கொடுத்து முயற்சித்து பார்க்கலாம் என்று ஒரு சிறு நம்பிக்கை கொடுத்தார். இந்த முறை அவரால் கீமோவை சிறிதும் தாங்க இயலாமல் வழுக்கையாய் காட்சி தந்தார். உடல் மேலும் மெலிந்தது. அவரை பார்த்த புதியவர்கள் என்னிடம், உங்கள் அப்பாவிற்கு எப்படி இருக்கிறது என்று கேட்கும் அளவிற்கு அவருடைய உருவம் மாறிவிட்டது. காருண்யா அவள் அப்பாவிடம் வரவே பயப்பட்டாள். அடிக்கடி மருத்துவமனை செல்ல வேண்டி இருப்பதால் வேறு வழியில்லாது காருண்யாவை பள்ளிக்கூட விடுதியில் சேர்த்தேன். என் நேரத்தையும் பொழுதையும் ராமின் அருகிலேயே கழித்தேன்.
இந்த முறை அவருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டதால் மருத்துவமனைக்கு அவசர அவசரமாக செல்ல வேண்டியதாயிற்று. போனவுடன் அவர் இருந்த நிலையை பார்த்து ஐசியூவில் அட்மிஷன் போட்டார்கள். உடனடியாக ரத்தம் தேவை என்றார்கள். அதுவும் உடனடியாக ரத்தம் எடுத்து மருத்துவமனைக்கு கொண்டு வர வேண்டும் என்றார்கள். அவருக்கு தெரிந்தவர்கள் மூலம் இரத்த தானம் செய்பவர்களை அழைத்து வந்து இரத்தம் சேகரித்து கொண்டு வருவது என் பொறுப்பு ஆயிற்று. இந்த முறை பக்கத்து படுக்கையில் ஒரு இளம் தம்பதியினர் இருந்தனர். அவள் தன் கணவருக்கு இரத்த புற்றுநோய் என்று கூறினாள். அவர்கள் திருச்சியிலிருந்து சென்னை வந்து மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தார்கள். கை குழந்தையை தன் அக்கா வீட்டில் விட்டு வந்ததாக அப்பெண் கூறினாள். திருமணமாகி மூன்று வருடங்கள் தான் ஆகியிருந்தது. அவள் நிலைமை என் நிலைமையை விட மிக மோசமாக இருந்தது. அவள் கணவருக்கும் இரத்தம் ஏற்ற வேண்டும் என்று டாக்டர் சொன்னவுடன் அந்த பெண், இந்த ஊரில் எனக்கு யாரையும் தெரியாது, எங்கு சென்று புதிய இரத்தத்தை பெறுவது என்று புலம்பினாள். ராமு என்னை அருகில் அழைத்தார். நான் இப்போது ஓரளவு பரவாயில்லை, நீ அந்த பெண்ணுக்கு உதவி செய். நீ அந்த பெண்ணோடு சென்று ரத்தம் வாங்கி வா. நான் ஐசியூவில் தானே இருக்கிறேன், அதனால் நீ என் கூட இருக்க வேண்டிய அவசியமில்லை. அந்த பெண்ணிற்கு உதவி செய், பாவம் தனியாக தவிர்க்கிறாள் என்றார். அவரை விட்டு ஒரு நிமிடம் கூட அகல விரும்பாத நான் வேறு வழியின்றி அப்பெண்ணுடன் சென்று வந்தேன். கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் ஆகிவிட்டது. திரும்ப வந்து அவரை பார்த்தவுடன் தான் நிம்மதியாக இருந்தது. அடுத்த முறை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு வந்தபொழுது டாக்டர் என்னை தனியாக அழைத்து பேசினார். அம்மா, என்னால் முடிந்ததெல்லாம் செய்துவிட்டேன். ஆனால் அவர் நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே இருக்கிறது. முடிந்த அளவு நீங்கள் வீட்டில் வைத்து பார்த்து கொள்ளுங்கள். அவரது இறுதி காலம் நிம்மதியானதாக இருக்கட்டும் என்றார். அதை சொல்லும்போது அவர் என் முகத்தை கூட பார்க்க விரும்பவில்லை. மனதை கல்லாக்கி கொண்டு வேறு வழியில்லாது என்னிடம் பேசியதை புரிந்து கொண்டேன். எனக்கும் அது சரியாகவே பட்டது.
இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.